2026 சட்டசபை தேர்தலில் ஒரு பெரிய கூட்டணி அமைவதற்கான ஒரு கட்சிகள்லாம் தயாராகிக்கிட்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமை பிடிக்காம ரெண்டு பேரும் தனித்தனியாக ஆலோசனை வேற நடத்துகிறாங்களாமா. தேமுதிக வந்து திமுகவோடு நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. முதல்ல தேமுதிக வந்து திமுகவோடு நகர்வதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கூட தேமுதிக கூட்டணி வச்சு 2024 பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்தாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க ஒரு கூட்டணி ஒப்பந்தம்னு ஒன்று போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஒப்பந்தத்தில் 5 தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு தான் பேசி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ அந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் அதிமுகவுக்கு 2 சீட்டு இருக்குல்ல, அது 2ல் 1 தேமுதிகவுக்கு கொடுத்துருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டாரு, அதெல்லாம் இப்போதைக்கு கொடுக்க முடியாது, 2026 பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். தேமுதிகனுடைய பொருளாளர் இருக்கக்கூடிய சுதீஷ் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து 1.5 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. கடைசியில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, 2 வேட்பாளரை அறிவித்து ராஜ்யசபா வேட்பாளரை அறிவிச்சிட்டாரு. ஒன்று இன்பதுரை, இன்னொரு தனபாலுங்கிறத அறிவிச்சிட்டாரு. கூட்டணி கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன அறிக்கை வெளியிடுறாரு, நீ தேமுதிக வந்து எங்களோட கூட்டணியில் தொடருது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடுறாரு. நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, எங்கள் கூட தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டாலுமே தேமுதிகனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போதைக்கு யாரோடையும் கூட்டணி கிடையாது, நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறோம், அந்த மாநாட்டில் தான் நாங்கள் கூட்டணி பற்றி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேமுதிக என்ன நினைக்காங்க அப்படின்னா, எல்லாம் கூடி வரட்டும், யார் யாரோடலாம் கூட்டணி சேர்றாங்களோ கூட்டணி சேரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நிலப்பில் தான் அவங்க இருக்கிறாங்க. இந்த ராஜ்யசபா சீட்னால என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நின்று அதில் ஜெயிச்சு அதில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு உறுப்பினர் ஆயிருவீங்க, நீங்கள் வந்து அங்கே உள்ள கடமையை ஆட்டலாம். ஆனால் ராஜ்யசபா சீட்டுங்கிறது என்னைக்காவது ஒரு நாளைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பில் பாஸ் பண்ண அது ஆதரவு எதிர்ப்பு இப்படி தான் வரும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ராஜ்யசபா உறுப்பினர்கள் அவர்களுடைய பதவிக்காலம் இருக்கிற வரைக்கும் நான் ஒரு எம்பி அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் அதனால் வந்து ஒரு கட்சி வளர்ச்சி அடைய போகுதான்னா அதனாலலாம் வளர்ச்சி அடையாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும், இல்லைன்னா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும், கவுன்சிலராக இருக்கணும், இது சேர்மனாக இருக்கணும். இப்படி கட்சி பொறுப்புகளில் ஒரு வெற்றி பெற்றால் தான் நம்ம வந்து அந்த கட்சியை வந்து வழிநடத்தி போகிறதுக்கு நல்லா இருக்கும். தேமுதிக அதே நிலைப்பாடில் தான் இருக்கிறாங்க. ராஜ்யசபா சீட்டு தானே போனால் போயிட்டு போதே, நம்ம எந்த பக்கம் நம்ம வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கோ அந்த பக்கம் கூட்டணியில் சேர்ந்துக்கலாம் நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. சமீபத்தில் இப்போ திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து மதுரையில் நடந்துச்சு. அதில் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததற்கு ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதை வந்து பாராட்டி நன்றி சொல்லியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஒரு மும்மொழி கொள்கையை பற்றியும் நீட்டு தேர்வை பற்றியுமே வந்து திமுக எடுக்கக்கூடிய அந்த நிலைப்பாடில் தேமுதிக வந்து ஆதரவு கொடுத்துருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு செய்தியாளர் சந்திப்பில், தேமுதிக எங்கள் இந்தியா கூட்டணிக்கு வந்தால் நல்லது, வரவேற்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இங்கே தேமுதிக வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அங்கே ஒரு 6 சீட்டோ 7 சீட்டோ 10 சீட்டோ கொடுக்குறாங்க அப்படின்னா 10மே இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு எம்எல்ஏக்கள் தான், 10 பேருமே கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவாங்க. ஏன்னா எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவதற்கான ஒரு கூட்டணியை வந்து அமைக்கலை. இது தமிழகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி பிஜேபியும் வச்சிருக்க கூட்டணி அது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்ட்டு. அப்போ தேமுதிகவுடைய நிலைப்பாடு கொஞ்சம் மாறி எங்கே போகுது அப்படின்னா திமுகவை நோக்கி போகுது. அவங்க 5 சீட்டு கொடுத்தாலும் சரி 10 சீட்டு கொடுத்தாலும் சரி, அந்த 10ஐயும் வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக திமுக இருக்குது. அதனால் அங்கே போவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அந்த 2 மாநிலங்களவை உறுப்பினர் வந்து தேர்வு செய்யணும் இல்லையா, அதில் ஒன்று ஜெயக்குமாருக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி விட்டு வெளியில் வந்த உடனேயே எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை கடுமையான முறையில் விமர்சனம் பண்ணுறாரு. நம்ம தலைவர் தான் விமர்சனம் பண்ணிட்டார்ல, நம்ம எதுக்கு சும்மா இருக்கணும், நம்மளும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணணும்னு சொல்லி ஜெயக்குமார், முனுசாமி, சிவி சண்முகம், நடிகை விந்தியா இவங்கெல்லாம் வந்து பிஜேபியை கடுமையான முறையில் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விமர்சனங்கள் வந்து அதிகமாகிருச்சு. ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்குமே நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி, நீ துரோகி நான் துரோகி அப்படிங்கிற ஒரு போட்டியுமே நிலவிருச்சு. இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம வந்து ஒரு உதவிகரமாக இருந்திருக்கோம், எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு குரலாக நம்ம வந்து செயல்பட்டுருக்கோம், நமக்கே வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிவிட்டு ஜெயக்குமார் ரொம்ப கடுப்பில் இருக்கார். அந்த கடுப்பில் இருக்கிற ஜெயக்குமார் என்ன பண்ணிட்டாரு, திமுகவுக்கு போகலாமா அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். இப்போ மாற்றுக் கட்சியினருக்கு தான் துரோகம் பண்ணார், கூட்டணி துரோகம் தான் பண்ணார், எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணிட்டு வந்தவர் கூட இருந்தே நம்மளை வந்து குழி பறிச்சு நமக்கே துரோகம் பண்ணிட்டாரே அப்படின்னு ஜெயக்குமார் படு கோபத்தில் இருக்கார். மனுஷன் என்ன செய்யறதுனே தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருக்காரு. அடுத்து நடிகை விந்தியா, அவங்க கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நாளாக அம்மானுடைய காலத்திலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க, எந்த மாற்று கட்சிக்கும் போகாமல். அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ராஜ்யசபா சீட்டை 2ல் வந்து நமக்கு ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே அவங்களுக்கு ஒரு கனவு, நம்மளும் வந்து ஒரு எம்பி ஆயிரணும் அப்படின்னு சொல்லி கனவு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த கனவுல மண்ணள்ளி போட்டார். நடிகை விந்தியாவும் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஆதரவாளர்களை வச்சு ஒரு ஆலோசனை மாதிரி நடத்திட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமினால் ஜெயக்குமாரும் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய நடிகை விந்தியா ரெண்டு பேருமே வந்து திமுக பக்கம் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் ஓடிட்டு இருக்கிறதா ஒரு தகவலும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி யாருக்கு உண்மையாக இருந்தார், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உண்மையாக இருக்கிறதுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே.
அடுத்து ஒரு மெகா கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? தமிழகத்தில் கண்டிப்பாக மெகா கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, ஆனால் அதிமுகவை ஒருங்கிணைக்க நாங்கள் முயல்வோம் அப்படிங்காரு தமிழகத்தில் இருந்து. ஆனால் அமித்ஷா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. நயினார் நாகேந்திரன் தலைமை பொறுப்புக்கு வந்த உடனே நம்ம அதிமுகவை ஒருங்கிணைத்து பிஜேபியை நம்ம வந்து வளர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த சட்டசபை தொகுதிகளில் எப்படியாவது பிஜேபி அதிகமான வாக்குகளை வாங்கி முக்குலத்தோர் வாக்குகளை உள்ளே கொண்டு வந்து நம்ம எப்படியாவது வெற்றி பெற்றணும்னு சொல்லிவிட்டு அதிமுகவை ஒருங்கிணைக்கிற முயற்சியில் ஈடுபட்டாலும் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, ஓபிஎஸ்ஸை நாங்கள் கட்சிக்குள்ளவே சேர்க்க மாட்டோம் அப்படின்னு உறுதியாக இருக்கார். எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய விதியை மாற்றிட்டாரு. அந்த தொண்டர்களுக்கான உரிமையை மீட்டெடுக்கிற இடத்துல தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. இவங்க போய் அந்த கூட்டணிக்குள்ளே இணைந்தா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு மரியாதை கிடைக்குமா? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இப்போ வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாலுமே எடப்பாடி தலைமையை ஏற்று தான் நம்ம வந்து செயல்படணும். இங்கே தமிழகத்தை பொறுத்தளவில் எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை, அதுக்கு கீழே தான் வந்து கூட்டணியே வந்து உருவாகுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து நான் வந்து அதிமுகவை ஒருங்கிணைத்துக்குருவோம் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக, எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து இரட்டை இலை சின்னத்தோடு பிஜேபி கூட்டணியோடு இந்த 2026 சட்டசபை தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா 100% வெற்றியை பெறலாம். அப்படி இல்லை ஓபிஎஸ் நாங்கள் கட்சிக்குள்ளேயே சேர்க்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாருன்னா இன்னைக்கு அதிமுக 4வது இடம் 5வது இடம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைப்பதில் பெரிய சிக்கலே அங்கே வந்து அடங்கியிருக்கு. தேர்தல் ஆணையம் அந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான இறுதி விசாரணையை இப்போ தான் தொடங்கியிருக்காங்க, அதுவும் நிலுவையில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரட்டை இலை சின்னம் இருந்தால் தான் யாருமே வந்து அதிமுகன்னு ஏற்றுக்குருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவர் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தமிழக வெற்றி கழகம் தனிச்சு தேர்தல் களம் போக தயாராகிட்டாங்க. தனிச்சு அப்படின்னா அவங்க மட்டும் தனியாக கிடையாது, அவங்களை சார்ந்து வரக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி வச்சு அவங்க தேர்தல் களத்தை சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அந்த கூட்டணியில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா இன்றைய சூழ்நிலையில் புதிய தமிழகம் கட்சி கண்டிப்பாக வந்து இணையக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதற்கு அடுத்து எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா என்டிஏ கூட்டணியில் முந்தைய டிடிவி தினகரன் இருந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தாலுமே இந்த என்டிஏ கூட்டணினா பிஜேபி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருவரும் இருந்தாலும் யாருக்கு லாபம் அப்படின்னா பிஜேபிக்கு தான் லாபம். ஏன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ராமநாதபுரத்தையும் டிடிவி தினகரனுக்கும் தேனியும் கொடுத்துட்டு ஒவ்வொரு சீட்டை வந்து கொடுத்துட்டு மீதி முக்குலத்தோருடைய வாக்கை பூராவே பார்த்தீங்கன்னா பிஜேபி வாங்கிருச்சு.
ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடைய கூட்டணிக்கு முக்குலத்தோர் வாக்கு கிடைப்பதில் பெரிய சிக்கல் இருக்குது. இந்த வட்டம் முக்குலத்தோருடைய வாக்கு இவங்களுக்கு போடவே மாட்டாங்க. இந்த ராஜ்யசபா 2 சீட்டு இருக்குங்களா, எடப்பாடி பழனிசாமி முக்குளத்தோருக்கும் கொடுக்கல, தேவேந்தருக்கும் கொடுக்கல. அவர்களுடைய வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விழுகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரு. தேமுதிக வந்து திமுகவோட போய் கூட்டணி சேர்ந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட அளவுள்ள சிங்கிள் டிஜிட்டலில் தான் அவங்களால வந்து சீட்டு வாங்க முடியும். அதுவே இது தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 20 சீட்டுக்கு மேலேயாவது அவங்க வாங்கலாம். கண்டிப்பாக இணையக்கூடிய வாய்ப்பும் அங்கே இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய ஒரு கூட்டணியை உருவாகிற சூழல் வந்து இன்னைக்கு உருவாகிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் யாரும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கீழிறங்கி வந்து நம்ம அதிமுகவினுடைய ஆட்சியை அமைக்கணும், திமுகவை வீழ்த்தணும்னு நினைச்சாருன்னா அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வேலையை பார்ப்பார். ஆனால் அதற்கான ஒரு சிந்தனையே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இருக்காது. மூன்றாவது ஒரு பெரிய கூட்டணியாக உருவாக போது எடப்பாடி பழனிசாமியை 3வது இடம் 4வது இடத்துக்கு தள்ள போகிறாங்க. அதற்கான அரசியல் களம் தான் 2026 அமைய போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர் யாரோடையும் காம்ப்ரமைஸுங்கிற இடத்துக்கே வரமாட்டார். நாங்கள் தனிச்சு தான் போட்டியிடுவோம். 117 117 ஆண்கள் பெண்கள் 2 பேரும் நாங்கள் வந்து போட்டியிடுவோம். என் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, அப்படியே நான் தோற்று போனாலும் என் மக்கள்கிட்ட தான் நான் தோற்று போகிறேன், தனிச்சு நிற்கிறது தான் என்னுடைய பலமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற தனிச்சு கலங்க அங்கே போகிறாரு. தமிழக வெற்றி கழகம், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து கூட்டணி பலமாக அமைஞ்சு நீங்கள் வந்து தேர்தல் களத்தில் போனாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் இடம் இருக்காது. அடுத்து அரசியல் நகர்வு எப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.